வணக்கம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு மிடில் ஸ்கூல். அந்த ஸ்கூலில் நிறைய பசங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்பழகன் அப்படின்னு ஒரு தமிழ் டீச்சர். அவர் பேரில் மட்டும் அன்பு இல்லை, கேரக்டரும் ரொம்ப அன்பானவர், அழகானவர். அவர் ஒரு நாளைக்கு கிளாஸில் திருக்குறள் நடத்திக்கிட்டு இருந்தார். பொதுவாக அவர் கோவப்பட மாட்டார், பசங்களை திட்ட மாட்டார், பனிஷ் பண்ண மாட்டார். எதாக இருந்தாலும் அன்பாக சொல்லி புரிய வைக்கிற ஒரு டீச்சர். திருக்குறள் நடத்திட்டு இருக்கும் பொழுது லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிற ஒரு சில மாணவர்கள் கிளாஸை கவனிக்காமல் அவங்களுக்குள்ள ஏதோ பேசி சிரித்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை கவனித்த அந்த அன்பழகன் ஆசிரியர் என்ன பண்ணினார் அப்படின்னா, பசங்களா நீங்கள் பேசி சிரித்து கிளாஸை கவனிக்காமல் இருக்கீங்கன்றது எனக்கு தெரியுது, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுனீங்கன்னா கழுத வாயை பார்த்து நெல்லை கோட்டை விட்ட கதை மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொன்னார். அந்த பசங்க பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அதில் ஒரு பையன் ரகு. அவனுக்கு கதைன்னா ரொம்ப பிடிக்கும். சார் ஏதோ சொல்கிறாரே, கழுத வாயை பார்த்து நெல்லை கோட்டை விட்ட கதை அப்படின்னு, அது என்ன கதைன்னு கேட்கலாமே அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக அந்த பேசிகிட்டு இருந்த பசங்க எல்லாரும் இப்போ கதை கேட்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அன்பழகன் சார் கதை சொல்கிறார். அந்த கதை என்னன்னு இப்போ நான் சொல்கிறேன். ஒரு பையன், தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன், சின்ன பையன். அவங்க அம்மா தினமும் நெல் அறுக்கிற கூலி வேலைக்கு போகிறவங்க. அங்கே போய் நெல் அறுத்து அதில் கிடைக்கிற வருமானம், அதில் கிடைக்கிற நெல்லை எடுத்துகிட்டு வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்றவங்க. அந்த மாதிரி அன்னைக்கும் வேலைக்கு போனாங்க. போய் நெல் அறுத்துட்டு அவங்க நெல்லை வாங்கிட்டு வராங்க. என்ன பண்ணுவாங்க டெய்லி அப்படின்னா, வாங்கிட்டு வந்த நெல்லை வேக வைப்பாங்க. வேக வச்சு அதை உலர்த்தி காய வச்சு அந்த காஞ்ச நெல்லை உரல்ல போட்டு இடித்து அரிசியாக்கி சமைச்சு சாப்பிட்றாங்க. இப்படி தான் அவங்க பண்ணுவாங்க. அன்னைக்கும் போயிருந்தாங்க, வேலைக்கு போயிருந்தாங்க. போயிட்டு கிடைச்ச நெல்லை கொண்டு வந்தாங்க. வேக வச்சு வீட்டு வாசலில் உலர்த்திருந்தாங்க. அவங்க பையன் பேர் முத்து, தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன். அவனை கூப்பிட்டு, முத்து நான் கடைக்கு போகிறேன், காய்கறி வாங்கிட்டு வரேன், மார்க்கெட்டுக்கு போய் காக்கா குருவி மாடு இந்த மாதிரி எதுவும் வந்து நெல்லை திங்காமல் ஜாகிரதையாக பார்த்துக்கோ, எது வந்தாலும் விரட்டி விடு அப்படின்னு அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போனாங்க. இந்த முத்துவும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். காக்கா குருவியெல்லாம் வந்ததெல்லாம் விரட்டிக்கிட்டு இருந்தான். அன்னைக்குன்னு பார்த்து ஒரு கழுதை வந்தது.
அந்த கழுதையை இவன் விரட்டுறதுக்கு மறந்துட்டான். மறந்துட்டு அந்த கழுதை நெல்லை சாப்பிட்டது இல்லையா, அந்த கழுதையோட வாயையே பார்த்துட்டு இருந்தான். அதை விரட்டணுன்றது இவனுக்கு இல்லவே இல்லை. ஐயோ அது நெல்லை சாப்பிடுதேன்றதும் இல்லை, அதை துரத்தணும்னு தோணலை. இவன் எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த கழுதை நெல்லை சாப்பிட்ற அதோட வாயை ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தான். கடைக்கு போன அம்மா திரும்பி வந்தாங்க. அவங்களுக்கு பதறுது, ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சுருந்த நெல்லில் பாதிக்கு மேலே போயிடுச்சே, நான் எப்படி சமைக்கிறது அப்படின்னு போட்டு வெளுத்து வாங்கிட்டாங்க முத்துவை அப்படின்னு அந்த டீச்சர் கதையை சொல்லிட்டு, இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது, மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னு அன்பழகன் கேட்டார். உடனே அந்த ரகு பையன் சொன்னால், அவன் பொறுப்பு இல்லாமல் இருந்ததுனால ஒரு வேளை சாப்பாடு போயிடுச்சு சார் அப்படின்னு சொன்னான். கரெக்டு, முத்து பொறுப்பு இல்லாமல் இருந்ததுனால ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் போயிடுச்சு. அவன் வந்த கழுதையை விரட்டி விடாமல் அதை கவனிக்காமல் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிட்டான். அதே மாதிரி கிளாஸ் நடத்தும் பொழுது கவனிக்காமல் நீங்கள் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிட்டீங்கன்னா வரப்போகிற எக்ஸாமில் நீங்கள் மார்க்கு கம்மியாக வாங்கலாம், ஃபெயிலாக போகலாம், அதோட சேர்த்து உங்களுக்கு ஒரு வருஷமே கூட நஷ்டமாகலாம். இதெல்லாம் உங்களுக்கு தேவையான்னு யோசிச்சுக்கோங்க. அதனால உங்களுக்கு வருத்தமும் துக்கமும் வரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட பெத்தவங்களுக்கும் மனசு கஷ்டப்படும். இவ்வளோ நாள் ஸ்கூல் போய் ஒரு கிளாஸில் இருந்து படித்து அந்த கிளாஸில் ஃபெயில் ஆகிட்டா ஒரு வருஷம் திருப்பி அதையே படிக்கணும், அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் பேரண்ட்டுக்கும் எவ்வளோ பெயினாக இருக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பின்னாடி பேசணுமான்றதை முடிவு பண்ணிக்கோங்கன்னு ரொம்ப பொறுமையாக விளக்கினார். உடனே ரகு சொன்னால், இல்லை இல்லை, நாங்கள் செஞ்ச தப்பு எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இன்னுமே நாங்கள் எந்த ஸ்டாஃப் வந்து கிளாஸ் எடுத்தாலும் சரி நாங்கள் பின்னாடி உக்காந்து பேச மாட்டோம், கிளாஸை கவனிப்போம், வருஷத்தை வீணாக்க மாட்டோம், நல்ல பசங்களாக இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த கதையை படித்த உடனே அன்பால் யாரையுமே மாற்ற முடியும், அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, கோவத்தால் சாதிக்க முடியாததை நம்மளோட இனிமையான வார்த்தைகளால் கண்டிப்பாக மாற்ற முடியும் அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.